தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாளுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆ அட ஆ
நான் என்ன அழகுல குறைச்சலா, ஆள்ல குறைச்சலா? என்கிட்ட பொம்பளை கிட்ட இல்லாதது
என்னய்யா நீ ரதிமா இருக்கிற, உனக்கு என்னய்யா குறைச்சல்?
ஏண்டா என்கிட்ட இல்லாதது?
ஏய்
டே
சில்றங்களாட்டம் சாமி வீட்டுல எங்க போன வந்துகிட்டு இருக்குது.
என்கிட்ட என்கிட்ட இல்லாதது அவகிட்ட என்னடா இருக்குது?
யாருக்கிட்ட ஐயா?
அதான் அவகிட்ட நீ எல்லாம் கூத்திய வச்சா சுடுகாட்டுல கூட வைக்கிற.
எவகிட்ட? ஐயா என் நாயத்தை விட்டுரு சாமி.
என் புருஷன் எங்க வச்சா தெரியுமா?
ஆச்சி ஆச்சி கண்ணு தண்ணி வேஸ்ட் பண்றா சாமி. பொம் பொம்பளைங்க தான் எனக்கு அடியில தண்ணி முட்டுது.
டே டே கோமாளி, என் புருஷன் எங்க தெரியுமா கூத்திய வச்சாரு?
எங்க சாமி
நீ கூட சுடுகாட்டுல வைக்கிறடா. டே
செத்துருவோம் நாயா நாய்.
என் புருஷன் தலையில கூத்திய வச்சிருக்கிறடா.
அந்த உலகேனா சிலிண்டர் சைச்சில் தான் அவன் எத்தனை கூத்தி நிப்போ.
ஐயோ ஆமாடா. ஏண்டா
ஒரு அடியில அவன் வாயை கஞ்சனால எனக்கு நில்லாயா நில்
நல்லா கேளுடா, நல்லா கேட்டு சொல்லு.
என்னாச்சு?
பாடாத என்ன செய்யறது செஞ்சுவிட்டு என்னாச்சுங்கிற.
ஆ? என்னடா நான் செஞ்சேன்?
அதான் ரதிமா ஒரு பழமொழி சொல்லிக்கிறாங்க, ரதி மாதிரி பொண்டாட்டிந்தா
ஆ?
குரங்கு மாதிரி ஒரு கூத்தியம்.
ஒரு கம்முனுத்தான் மத்தாலாம் இல்ல துணைக்கு வந்தியா வேலைக்கு வந்தியாடா.
ரெண்டாவதா சொன்னி அது.
ரதி மாதிரி பொண்டாட்டி குரங்கு மாதிரி கூத்தியா வேணுமா?
சரி, ஆ.
ஏண்டா அவ பொம்பளைக்கு என்ன நல்லா கட்டு உடையாது, அதனால கம்முனு ஜிம்முன்னு தான் இருக்கிறான்.
நல்லா தான் இருக்கிறா, நல்லா தான் இருக்கிறா.
ஆ ஏன் அவளை அவளை விட்டுட்டு ஏன் தலைமுறை தூக்கி கூத்தியால வச்சுக்கிறியா?
பைத்தியக்கார, அது கூத்தியே இல்லடா, அது கூத்தியே இல்ல, அது கங்கை, அது கங்கை
ஆறா யார் உங்க தங்கச்சியா?
இல்ல, கங்கை ஒரு பெண்ணு இல்ல, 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 கங்கை.
உங்க அக்காளா? உங்க அக்காளா? தங்கச்சியா? உங்க பாட்டியாளா? அது என்ன மாதிரி அங்க தூக்கி வச்சுக்கிற? அத்தா யாரா?
பைத்தியக்காரா, இங்க வா. அந்த கங்கை நான் தலை மேல ஏன் வச்சிருக்கேன் தெரியுமா?
கங்கா. அந்த கங்கை அந்த எனக்கு அந்த அவசரம் எல்லாம் வேண்டாம், விடிஞ்சாலும் பரவாயில்ல, நான் எட்டு மணி வரையும் கூட கூத்தாடலாம், அதை பத்தி இல்ல. இந்த கங்கைனா யாரு?
அதானே சொல்றேன்டா, வாடா. அந்த கங்கைன்னா யாருன்னு கேக்குற, அவளும் ஒரு பொம்பளை தான்.
ஆ பொம்பளைத்தான் அவளை எதுக்கு தூக்கி தலைமால வச்சுக்கிற?
தில்லையில நடினமாடணும்.
டேய் திண்ணையில ஆடு சுடுகாட்டுல ஆடு எனக்கு அது தேவையில்லை.
டேய், சத்தியும் சிவனும் தில்லையில நடினம் ஆடணும்.
சரி
நடின ஆடும்போது பரமேஸ்வரன் உக்கிரம் ஏற்பட்டு விட்டது.
அடடா
அந்த தனி பண்றதுக்காக, உக்கிரத்தை தனி பண்றதுக்காக கங்காதேவி தூக்கி தலையில வச்சேன்.
ஆ அது வேலை முடிஞ்சு போச்சு இல்ல?
அந்த எனக்கு
அந்த கங்கா தேவி தூக்கி தலைமால வச்சு உட்கார அடங்கி போச்சு இல்ல?
உக்கிரம் அடங்கிட்டு பூமி தணல் அடங்கிச்சு.
வேலை முடிஞ்சு போச்சு இல்ல? அவளை இறக்கி விட நின்று தலைமையில வச்சுக்கிறேன்.
டேய், அது தலை மேல என்னுடைய சூட்டை தணிக்கிறதுக்காக தான் தலை மேலேயே இருக்கிறேன்.
யோ, ஒரு வேலைக்கு போறான் ஒரு மனுஷன் வேலை முடிஞ்சு போச்சுன்னா வீட்டுக்கு போயிடுவான்.
ஆமா
அவன் கங்கா தேவி சூட்டை அமைக்கிறதுக்கு கங்கா தேவினா ஒரு நீர் ஒரு தண்ணி.
ஆமா ஆமா
அந்த கங்கா தேவி சூட்டை அமைச்சு விட்டா அவளை அமுச்சு விட வேண்டியதானே வீட்டுக்கு.
ஆமா. அவ அதை இறக்கி விட்டோம்னா மானிட மக்கள் தாங்காது, பூமி தாங்காது, பூமி இரண்டாக வெடிக்கும்.
ஏன்?
அந்த கங்கை அவ தான் சூட்டை தணிச்சு கொண்டு இருக்கிறான்.
ம்
அதுக்காக தான் கங்கா தேவியை சிரசில வச்சிருக்கிறேன்.
அத்தா அது யாரு? அப்ப கங்கா தேவினா அப்ப வாரவத்தாயா?
வாடவத்தாயா அவ்வளவு ஒரு பொம்பளை தான்டா.
அதையா மம்முட்டி புண்டு அதை எதுக்குடா தூக்கி தலைமால வச்சுக்கிற?
அதான கங்கை தணிக்கிறதுக்காக வச்சிருக்கிறோம்டா.
அதை யாரு அது?
கங்கா தேவி ஒரு பொம்பளை.
அர்ற
அதுதான் செப்புனி, அதுதான் செப்புனி,
அது
அதைத்தான் சப்பனையா?
ஸ்டெப்னி ஸ்டெப்னி.
என்ன வண்டிக்கு டயரா?
அது ரிப்பேர் ஆனா அதுக்கு.
அவன் சொல்லுவான், ஏன் வச்சிருப்பாங்க சொல்றா சொல்லு.
அதான் சொல்லிட்டேன்.
என்ன கங்கா தேவினா யாரு அவ? நீ முழி முழிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
சரி, கங்கா தேவி தாண்டா, அது பொம்பளை தாண்டா, சூட்டை தணிக்கிறதுக்காக தலையில வச்சிருக்கிறேன்.
அதுதான் சாமி பொம்பா பொம்பளை தான் கங்காதேவி.
ஆமா,
அத இருபாகத்துல இருக்கிற யாரு?
உமா பார்வதி என்னுடைய மனைவி.
அவ இவனுக்கு என்ன ஆகுது? இவ வேலை வேலை தெளி பிடி சாவர மாதிரி இருக்குது. ஆ அப்படி போட்டு முன்னால சரி, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை ஓன்றதுக்கு தட்டி. ம் சொல்லு. எடா முழிக்கிற வைக்கும் போது வாசனை வேணும். என்ன என்ன
டேய் இங்க வா, உங்ககிட்ட என்ன ராவடி. டே அவளும் எனக்கு ஏற்றவ தாண்டா, எனக்கு ஏற்றவ தான்.
அத்தா எப்படி ரெண்டாவது ரெண்டாவது சமாச்சாரமா இல்லை
ரெண்டாவது சமாசாரம் தான்.
அப்படின்னா
என் கூத்தியாடா, என் கூத்தியா.
அப்படி சொல்றா?
ஆமா, என் கூத்தியா தலை மேல வச்சிருக்கிறேன்.
கூத்தி சரி, என் தலைமால தூக்கி கூத்தியா வச்சுக்கிறாடா அலுப்ப.
இதுக்கு என்ன பண்றேங்கிற?
நாம மானிட மக்கள் ஒண்ணு கூட்டா கீழே போறோம், பாத்ரூம் போறோம். அந்த தலைமால இருக்கிற கூத்தியா ஒண்ணு கூட்டம் எங்கடா போவ?
எந்த ஊர்ரா நீ?
எந்த ஊரா இருந்தா உனக்கு என்னடா? அடிச்சுன்னா நான் காலடி கீழே இறங்கி போயிருவேன். என்ன நினைக்கிற?
என்னடா கடவுளை போய் அடா போடான்னு டே டேன்னு கூப்பிடு.
கடவுளை என்ன புடிக்கடா கூத்தியா வைக்கிற? எடா மரியாதை உனக்கு? தண்ணி போடுற முள்ளு த முள்ளு தள்ளுற தண்ணி
போடா டேய், அந்த கூத்திய நான் தலை மேல ஒண்ணு விட்டா எங்க போங்கிற?
என்னதுடா வச்சுக்கிற? ஒண்ணு கூட்டம் எங்கடா போவா?
ஆனா நம்ம உடம்பு எங்க வேலைக்கு போயிட்டு வரும்போது உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குது இல்ல, அந்த வேர்வு தான் அவளுடைய ஒண்ணுக்கு. உடம்புல நம்ம குப்புன்னு வேர்க்குது இல்ல, ஆமா உடம்பு வேர்க்குது இல்ல, அந்த வேர்வு தான் அவளுடைய சிறுநீர் ஒண்ணுக்கு.
மாநில மக்கள் வேலைக்கு போனா ஆ சிறுநீர்னா அப்படி சொல்லு.
ஆமா ஆ ஆமா, இப்ப நீ என்ன கேள்வி கேக்குற?
ஒண்ணுக்கு எவ்வளவு எடுப்பா சொல்ற?
வேற ஏதாவது கேளு.
சரி, அந்த கூத்தியா பீப்பாண்டாங்க போவா.
நீ தான் வேற என்ன கேட்க சொன்ன? ஒண்ணுக்குன்னா மூத்திரம். ஆமா, நான் பீ வேண்டாம்.
அந்த உடம்பு வேர்க்குது இல்ல, உடம்பு
ஆமாண்டா சொல்றே, முகத்திலே முழிக்காதடா நீ.
அந்த உடம்பு வேர்த்த உடனே இப்படி புடனே தேய்க்கிறோம், கட்டியா எலும்பு அழுக்கு வருது.
சரி. ஆ
அந்த அழுக்கு தான் அவளுடைய நரகள்.
தரகல்றான்
நீ சொன்னியா அது?
என்ன நான் சொன்னது?
ஆனா அவளுடைய பிய்யடா உங்ககிட்ட எதுக்கடா ராவடி சும்மா பேசிக்கிட்டு.
அப்படி சொல்றா பிய்யின்னு.
ஆமா ஆமா
ஒண்ணு கொட்டாதான் வேறுவேன், அழுக்கு வந்தா தான் அது பிய்யு.
பிய்யி
அந்த கூத்தியா வீட்டுக்கு தூரமா போனா எங்க போவா? திரும்ப வெள்ளம் இல்லையே படுத்த எப்படி?
சேகர் என்னப்பா?
தடுமாறுறாரு.
உங்களையெல்லாம் கடவுளுக்கு முறம்பாரு. எங்களை மாதிரி பீத்த கூதி யாருமே இல்லை.
டேய் என்ன பாக்குறதுக்கு கால் நடையா வரணும்.
நீ மூடிக்கிட்டு அவ அந்த கங்காதேவி கூத்தியா வீட்டுக்கு தூரம் போறதா அதை சொல்லிவிட்டு போ. கடவுள்னு அப்புறமேட்டு பேசிக்கலாம்.
சரி, பொம்பளைங்க வேலைக்கு போறாங்க.
ஏன் அவளை சலுப்பா பேசுற?
அட நீ எதை ஏன் கேக்குறீங்களா?
கேப்பண்டா சொன்ன ஏசு புண்டிய சம்பளம்னா.
வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போகாம எல்லாம் சீவிக்கிட்டு பொட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு வேலைக்கு போறாங்க.
ஆ அப்படி நீட்டா. ஆ மாதமா.
ஆமா, நீட்டா போறாங்க. வரும்போது
சரியா?
நீட்டா போறாங்க.
ஆ
நீட்டா நல்லா போகும்போது நல்லா நீட்டா நல்லா.
அப்படி டிப்பு டப்பா போவாங்க.
ஆமா, வரும்போது
ஆ அப்படி சோர்ந்து போய் வருவாங்க.
ஆமா சோர்ந்து போய் இந்த பொட்டெல்லாம் வலிஞ்சிக்கிட்டு இங்க பொட்டு வச்சுட்டு போவாங்க.
ஆ
அந்த பொட்டெல்லாம் வேரியில் வலிஞ்சிட்டு மூக்கு வழியா வரும்.
ஆ
அந்த பொட்டு மூக்கு வழியா வர்றதுனாலதான் அவளுடைய உதரம்.
மாதவிடாய்
உதரமனா மாதமா.
அதான் அந்த மாதம் மாதம் ஒரு பற
ஆ
மாதவிடாய் மாதவிடாய்
மாதம் ஒரு தரம் மாதவிடை ஆகுதில்ல.
எனக்கு வைக்கவே இல்லையே மாதவேடாயி.
என்ன மாதவிடாய்? மாதவிடாயா?
அட மாதம் மாதம் ஆ மாதம் மாதம் போறது.
அட மாதம் மாதம் போறது. இந்த பொம்பளைக்கு மூணு நாளைக்கு இருக்கும், அஞ்சு நாளைக்கு இருக்கும். மடவு பிடிக்கிச்சுன்னா அஞ்சு நாள், மடவு கம்மியா இருந்துச்சுன்னா மூணு நாள், அப்படி கணக்கு.
ஆமா, மூணு நாள். அதுதான் அவளுடைய.
ஏன் சாமி பொம்பளையா பிறந்தா எல்லாரும் போவாங்களா?
எல்லாரும் தான் போவாங்க.
நான் என்ன போகணும்னு தெரியலங்க.
ஏடா
எங்க ஆயாளுக்கு விடிஞ்சா தொண்ணூத்தி எட்டு வயசு ஆகுது.
தொண்ணூத்தெட்டு வயசு ஆகுதா? சரி, எப்படா வீட்டுக்கு தூரமா போவா?
இன்னும் வீட்டுக்கு தூரமா போக மாட்டேங்கிறேன்.
ஏன் காட்டு பக்கம் எது போயிருக்குமா?
ஏடா ஏ அவ்வளவு வயசு.
யார் யாருக்கா சேவருது உங்க அம்மா ஆதாரத்தை போட சாவறா வரியா வெளியா? வெளி வருவியா? என்ன வெளி வருவியா?
யாரே தூரம் உங்க அம்மாவை கூட தூக்கம் வராது.
திருமலையா நோங்குறான் படுத்துக்கிட்டு.
சொல்றான் ஏன் வர மாட்டேங்கிறவ கிழவி?
டேய் கிழவி எப்படி வயசாகி போச்சு?
என்ன மயிருக்கு ஏன் வர மாட்டா? அவளு அவளுக்கு
ஏன்டா கேளுப்பா நீ.
டேய் அவன் வயசா இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி ஆவாங்க. இவளுக்கு வாய் தான் போயிடுது. இவளுக்கெல்லாம் அந்த மதம் புடங்காது.
அடடா புடங்காது.
ஆமா
கடவுளை பத்தி எப்படி பேசுறது புடங்காது. சரிங்க, உன் பொண்டாட்டி சொல்றேன்.
என்ன பண்ண தொண்ணூத்தெட்டு வயசு ஆன கிழவி.
இல்ல அம்மா என்ன இப்படி கேளாக்க வர?
என்ன சொன்னாரு?
அம்மா அவர் என்னங்கிறாருன்னா நல்லா கேட்டுக்கா.
என்ன சொன்னாரு? ஆ
அந்த மானிட மக்கள் வேலைக்கு போயிட்டு அந்த வேர்வை உண்டாகுதுல்ல, அதுதான் ஒண்ணுக்கு.
சரி. ஆஹா
அது மானிட மக்கள் அது அந்த அழுக்கு வருதா கையில தேய்ச்சா அதுதான் பிய்யி.
சரி.
அதே மானிட மக்கள் இந்த பொட்டு
சும்மா கூடாது உன்னை. இரு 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 பாரு தங்கம், இருடி தங்கம் வர சொல்லிடி தங்கம். அட ஒண்ணு இல்ல அவருடா, உன்னை அடிக்க மாட்டேன் வாசாமி.
அங்க போ சோடி கொஞ்சம் நக்கும்
எந்திரி. ஐயோ டே மேல போட்டுருந்தா எந்திரிக்கிறியா? இப்ப என்ன பண்ற?
இல்லையா?
சரி எந்திரி எந்திரி.
மடக்க சேரு மடக்க சேரு.
ஆ சரி.
அதே மானிட மக்கள் இல்லையா கையங்க வச்ச தாயே.
டே மேல அடிச்சு போட்டு சத்தி மாட்டு எந்திரிடா எந்திரிடா எந்திரி.
ஏய் என்ன நறுவிச்சா ஒரே செடி இல்லாத பிடிங்கி போட்டுருவோம் வாயிலேயே.
ஏண்டா எங்கடா கை வச்சு எங்க எங்க எங்கடா கை வச்சிட்டு இருக்கிற? அடிக்க மாட்டேன்னு பாக்குறியாடா? அடி அடிக்க மாட்டேன்னு பாக்குறியாடா? நானும் எவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்கணும், எவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்கட்டும்.
அருமையா பேசுறப்பா.
அதுக்கு முன்னையே சொன்னான், சோறு திங்கும் போது ஏப்பம் வரலையாம், இப்படி வேலை செஞ்சா ஏப்பம் வரணும்.
போனா போகுது போனா போகுதுன்றா.
அதுதான்
ஆனா இந்த என்ன இருக்குதோ இந்த சூத்துக்கும் இந்த ஷாட்டுக்கும் ஏக பொருத்தம்.
போங்கடா பதியாக்கிறோம் ஒவ்வொரு புண்டி
ஏய் ஏய் இங்க வாடி.
ஓடி ஒன்றும்
ஏண்டி உன்னை அடிச்சா புட்டு?
டவுசிலே போயிருச்சுதா.
தேவி
ஏய் தேவடியா
தேவி, இவ்வளவு தூரம் என்ன கேட்டியல,
ஆ
ஆமாடி பருத்திக்கா
இவ்வளவு தூரம் என்ன கேட்டியல.
என்ன கேட்டீங்க?
உங்க அண்ணன் தான் பெரிய மனுஷன்
பருத்திக்கா.
ஆ எப்பேற்பட்டவரு?
இல்ல, உங்க அண்ணன் எப்பேற்பட்ட தெரியுமா? மறுபடியும் எப்படி பட்ட தெரியுமா?
எப்பேற்பட்டவருங்க?
ஓகே ஓகே. ஓஹோ,
ஓகே ஓகே பார்க்கலாம். இன்னைக்கு அவரை
அடி மார்கழி மாதம் கண்டா தப்ப கொட்டி பிச்சது பங்குன்னதி. அடியா இந்த கோபால கண்ணந்தி
ஐயோ நீங்க பணியாளத்துக்கு போங்க.
உங்க அண்ணன் எதிரில் ஓகேதான். அடியே இங்க வாடி, எங்கடி போற? ஓடி ஓடி. அடி மார்கழி மாதம் கண்டா தப்ப கொட்டி பிச்சது பங்குன்னதி. அடியே இந்த கோபால கண்ணந்தி
ஐயோ பணியாளத்துக்கு வாங்க போங்க.
ஏடி சொன்ன சொன்ன அவ்வளவு ரோப்பால வருது.
அடி மார்கழி மாதங்கண்டா, அடி மார்கழி மாதங்கண்டா, இந்த தப்ப கொட்டி பிச்சை எடுப்பாங்க ஒன்னண்டி. ஆமா, ஒன்னனை ஓய்க்குதுன்னு சொல்றீல்ல, மார்கழி மாதம் பெத்தாசி மாசம் கண்டா என்ன, பெத்தாசி மாசம் கண்டா சந்தி சேவண்டி எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா ஊர் ஊரா டை டை பவு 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 பவுன்னு பிச்சை வாங்கி தங்கிறான.
எப்படி எப்படி? ஆ ஆ சரி. ஆ
உங்க ஒன்ன எதுலயும் ஓய்க்குதா? உங்க ஒன்னனை பத்தி ஓய்க்குதுன்னு சொல்றியே, உங்க ஒன்னா அதான் ஓய்க்குதான். ஏடி?
நீ மட்டும் ஆ
நீங்க ஓகேதம்மா?
ஆமா, நான் ஓய்க்குதுதான்.
எங்க நீங்க ஓகேதமான்னு கேக்குறேன். நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா?
நானு எதுவுமே பண்ணலையே.
நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா?
நான் என்னடி பண்ணுனேன்?
மண்ணை எடுப்பதோ அன்ன காவடி, மண்ணை படுப்பதோ சத்திர சாவடி. எப்படா கோவடி? ஆமா, மண்ணை எடுப்பதோ அன்ன காவடி, நீங்க படுப்பது சத்திர சாவடி. ஏமாப்பிள நீங்க படுக்க சத்திர சாவடி படுக்கல? மண்ணை எடுப்பது அன்ன காவடி,
எடுப்பது அன்ன காவடி,
மண்ணை எடுப்பது அன்ன காவடி,
எடுப்பது அன்ன காவடி.
ஆஹா, படுப்பது சத்திர சாவடி.
தேவி என்ன வார்த்தை சொன்ன?
ஏங்க நீங்க ஓகேதம்மா? எடுப்பது அன்னக்காவடி, படுக்கிற இடம் சத்திர சாவடி. அம்மா
ஏண்டி, என்னுடைய அவதாரம், என்னுடைய அவதாரம் சாம்பல உடம்பெல்லாம் சாம்பல் அணிஞ்சு கொண்டு நான் சத்திரஞ்சாவடியில் படுக்கிறேன்.
சரி. ஆஹா ஆ சரி.
ஏன் என்றால் நாளைக்கு நாம காலஞ்சென்று போனா ஒரு பிடி சாம்பல் ஒண்ணு கையில பிடிக்கிறா பாரு, இன்னுமே சொல்லுவாங்க என்ன, இன்னும் ஒரு பிடி சாம்பலா பண்ணி விட்டாங்கிறாங்க பாரு.
ஆ சரி. ஆ
அந்த நீதி அழிய கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த முக்கன் படுத்த பரமேஸ்வரன் சாம்பல் அணிந்து கொண்டு அன்னக்காவடி எடுத்து ஒரு மலை துண்டை கட்டிட்டு நான் நினைச்ச இடத்துல தின்ன மேல படுத்து தூங்குறது.
சரி. ஆ
அம்மா, எத்தனை
சரி.
அந்த நீதி அழியக்கூடாது.
எத்தனையோ கோயிலுக்கு போகலாம்.
ஆமா,
ஆ சரி.
எத்தனையோ கோயிலுக்கு போட்டா இந்த குங்குமம் விபூதி சந்தனம் சிவப்பு இதெல்லாம் தருவாங்க.
ஆ சரி.
ஆனா சிவன் கோயிலுக்கு போனா மட்டும் அந்த நீர் திருநீர் எதுவுமே வீட்டுக்கு கொண்டாட
ஆ
எதுவுமே கிடையாது.
மாட்டாங்க.
ஆ
ஆமா,
அதனாலதான் நீதி அழியாமல் படிக்கு
சரி.
சிவன் சொத்து கொலநாசம்.
நான் குலநாசம்.
ஆ
ஆ
அதுக்காக தாண்டி நான் நீதி அழியாமல் படிக்க நான் வச்சிருக்கிறேன்.
மன்னா இங்க பாருங்க, நாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தா நீங்க ஒண்ணு சொல்லவும் நான் ஒண்ணு சொல்லவும் சண்டை வந்துரும்.
என்னால தவறு கிடையாதுடி. ஆஹா
உலகத்துல நீங்களே முதல் தெய்வம் இல்ல, எங்க அண்ணனே முதல் தெய்வம் இல்ல, இந்த உலகத்திலே முதல் தெய்வம் இந்த உமா பார்வதி சக்தி தான் முதல் தெய்வம்.
அடி பைத்தியக்காரி, நீ காலோட சோர செய்யக்கூடிய பொம்பளை. ஏண்டி நீ எதில் பெருசு? இந்த சிவன் சிவன் தாண்டி பெருசு.
இந்த சக்தியில் படைப்பில் பிறந்தவன் நீ அல்லவா?
சக்தி படைப்பில் பிறந்திருக்கலாம். நீ சக்திங்கிறவ என்னுடைய இடப்பாத்தில் இருக்கிற இடப்பாத்தில் இருக்கிற அதனால இந்த சிவன் தான் பெரியது.
சரி. சக்தி இல்லை என்றால் சிவனே இல்லை.
இந்த சிவன் இல்லைன்னா சக்தியே இல்லை.
இந்த பெண்ணுக்குள் இந்த ஆண் நடக்கும்,
நீ காலோட சோரம் செய்யக்கூடிய பொம்பளை, நானங்கிற கௌரவத்துல பேசுற.
மறுபடியும் நான்
இந்த சிவன் தான் பெரியது.
இந்த சக்திக்குள் இந்த சிவன் நடக்கும்.
இந்த சிவனுக்குள்ள சக்தி அடக்கம்.
சக்தி இல்லை என்றால் சிவனே இல்லை.
இந்த சிவன் இல்லையா சக்தி இல்லை.
இன்னைக்கு இன்னைக்கு கந்தசாமி கோயில்ல கூத்தே இல்லை.
இந்த சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை.
இங்க பாருங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த உமா பார்வதி சக்தி என்றால் தாங்களே இல்லை.
பைத்தியக்காரி, நான் மறுபடியும் சொல்றேன், இந்த சிவன் இல்லை என்றால் சக்தியே இல்லை.
ஒரு பெண்ணுக்குள் ஆண் நடக்கும்.
இந்த ஆணுக்குள்ள பெண் அடக்கம்.
சக்தி என்றால் சிவனே இல்லை.
இந்த சிவன் இல்லா சக்தி இல்லை.
இந்த பெண் என்றால் இந்த சிவனே இல்லை.
இந்த சிவன் இல்லைன்னா இந்த பெண்ணே இல்லை.
சக்தி என்றால் சிவனே இல்லை.
இந்த சிவன் இல்லைன்னா பெண்ணே இல்லை.
சக்தி இல்லை என்றால் சிவனே இல்லை.
இந்த சிவன் இல்லைன்னா பெண்ணே இல்லை.
அடே ஈசனே,
அடி சண்டாளி, படும்பாவி நையவஞ்சகி, கட்டிய கணவன் பாராமல் படிக்கு காலோட சோரம் செய்யக்கூடிய பொம்பளை நீ. நானங்கிற கௌரவத்துல கட்டிய கணவனை பார்த்து அடா சிவன் என்று சொன்னாயே, அடா சிவன் என்று சொன்னதுனால இனிமேல் என்னுடைய இடப்பாகத்தில் வேலை கிடையாது. இனிமேல் என் இடப்பாகத்தில் இவனுக்கு வேலை கிடையாது. இது மாசான செடி ஜக்கம்மாலா வடுமறுத்து ஓராண்டு ஜக்கம்மாலா போ பிடி சாப்பம்.
ஐயோ தெய்வமே! மன்னா, இங்க பாருங்க, மலையாள தேசத்தில ஓராண்டு காலமாக உங்களுடைய இடைப்பாகத்தை விட்டு மலையாள ஜக்கம்மாவா போ என்று எனக்கு சாபத்தை அளித்து விட்டீங்க.
என்னடி சாபத்தை கொடுத்திருக்கிறேன்,
நான் அதே சாபத்தை நானும் தருகிறேன்.
என்ன தருவ?
என்னைக்கு வந்து உங்களுடைய இடப்பாகத்தை நான் வந்து சேரும் வரல, எந்த ஒரு அச்சக்கார பிச்சைக்கார யாரு வந்து உங்களுக்கு வரம் கேட்டாலுமே அந்த வரம் பழிக்க கூடாது.
ஓஹோ.
விடி சாபத்தை தருகிறேன்.